penguin பறவையால் பறக்க முடியாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் விண்வெளியில் ஒரு பென்குயினை கண்டுபிடிச்சிருக்காங்க. உண்மையான பறவை இல்லைங்க, penguin பறவை போலவே இருக்கக்கூடிய ஒரு கேலக்ஸி. ஏன் இந்த ஒரு வித்தியாசமான penguin ஷேப்பில் அந்த கேலக்ஸி இருக்குன்னு சொல்லி இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம ஜேம்ஸை பற்றின ஒரு புகைப்படத்தை எடுத்து அதுக்கு பின்னாடி மறைந்து இருக்க மர்மங்களை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அது என்னங்கிறத பார்த்துடலாம். This is unsigned the penguin galaxy. James Webb ஸ்பேஸில் லான்ச் ஆகி இப்போதைக்கு ரெண்டு வருஷம் முடிய போகிற அந்த சமயத்தில் அந்த டூ இயர் ஆனிவர்சரி காரணமாக தான் இந்த penguin அண்ட் எக் கேலக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி புகைப்படம் எடுத்திருக்காங்க. ஹபிள் டெலஸ்கோப் எடுத்த அந்த ஃபோட்டோவை விட அந்த james web telescope எடுத்த அந்த புகைப்படங்கிறது ரொம்ப துல்லியமாக இருக்குது. ஸோ டெக்னிக்கலாக இது second year James Webb anniversary ஃபோட்டோன்னு சொல்லலாம். நம்ம பூமியிலிருந்து, அதாவது மில்கி வே கேலக்சிலேருந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தாறு மில்லியன் ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கேலக்ஸி தான் இந்த penguin galaxy. எவ்வளோ தூரம்னா வெல் நம்ம கேலக்சிக்கு பக்கத்தில் இருக்க ஆண்ட்ரமெடா வெறும் ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் ஒளியாண்டுகள் தூரம் தான் இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க இந்த penguin எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு. இந்த penguin galaxy தனியானும் கிடையாது, இது பக்கத்துலேயே இன்னொரு குட்டி கேலக்ஸி இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளையா, அதை த எக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதன்படி இந்த penguin அண்ட் எக்குன்னு சொல்லி தான் இந்த ரெண்டு கேலக்ஸியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோடைய சயின்டிஃபிக் அந்த டெசிக்னேஷன் என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா N G C two nine three six and two nine three seven and ரெண்டுத்தையுமே ஒன்றா சேர்த்து ஆர்க் ஒன் ஃபார்ட்டி டூ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனடா ஆர்ப் ஒன் ஃபார்ட்டி டூ நீங்கள் கேட்டிங்கன்னா அட்லஸ் ஆஃப் பெக்யூலியர் கேலக்சிஸை தான் ஆர்ப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ ஏகப்பட்ட விதவிதமான கேலக்சிஸை நம்ம இந்த அண்டத்தில் கண்டுபிடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வித்தியாசமான ஷேப்பில் இருக்கும். அந்த வகையில் இது penguin அண்ட் எக் ஷேப்பில் இருக்க அந்த காரணத்தினால அதை இந்த அட்லஸ் ஆஃப் பெக்யூலியர் கேலக்ஸி லிஸ்ட்டில் வந்து சேர்த்துருக்காங்க. அதனால தான் ஆர்ப் ஒன் ஃபார்ட்டி டூ. பட் காமனாக நிறைய மக்களால் கூப்பிடப்படுறது இந்த penguin அண்ட் எக் அப்படின்னு சொல்லப்படுற இந்த கேலக்ஸி ரெண்டுமே இப்போதைக்கு ஒவ்வொன்றோட merge ஆக போகுது. அதாவது ரெண்டு கேலக்ஸி ஒன்றா மாறப்போகுது. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கேலக்சிஸை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு கேலக்ஸியுமே ஈக்குவல் மாஸ் ஈக்குவல் நிறையில தான் இருக்குன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. உண்மையான சைஸ் என்னன்னு தெரியல. பட் இந்த ரெண்டு கேலக்ஸியுமே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் ஒளியாண்டுகள் நீளமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் ஃபஸ்ட்டு இந்த முட்டை இருக்குல்ல, இந்த முட்டை கேலக்ஸி ஒரு எலிப்டிக்கல் கேலக்ஸின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. இந்த ரெண்டுத்துல இந்த முட்டை கேலக்ஸி தான் ரொம்ப வயசான கேலக்ஸின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதை சுற்றி இருக்கக்கூடிய டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் அது மாதிரி புது நட்சத்திரங்களை உருவாக்கக்கூடிய டஸ்ட்டுன்னு சொல்லி எதுவுமே இல்லை. அங்கே இருக்கக்கூடிய இந்த கேலக்ஸிக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விதமான நட்சத்திரங்களும் பழைய நட்சத்திரங்கள், ஆல்ரெடி ஃபார்ம் ஆக நட்சத்திரங்கள். ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது இந்த முட்டை கேலக்ஸிக்குள்ள புது நட்சத்திரங்களை உருவாக்கக்கூடிய எந்த ஒரு டஸ்ட் பார்ட்டிகல்ஸுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது எலிப்டிக்கல் கேலக்ஸியாக இருக்கும்போது எல்லாமே டைட்டாக பேக் ஆகியிருக்கான். அண்ட் பாசிபிளி நட்சத்திர எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம். இந்த பென்குயினுக்கும் அந்த எக் கேலக்ஸிக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸுங்கிறது ஒரு லட்சம் ஒளியாண்டுகள் சொல்லி எனப்படுது. அதாவது ரெண்டு கேலக்ஸிக்கும் இடைப்பட்டிருக்க அந்த டிஸ்டன்ஸுக்குள்ள நம்ம மில்கி வே கேலக்ஸியை பொருத்திடலாங்க. ஸோ எக்ஸாக்ட் நம்பர்ஸ் தெரிலனாலும் எஸ்டிமேட்டட் படி ஒரு லட்சம் ஒளியாண்டுகளாக இருக்கலாம். அப்படியே பக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக அழகாக இருக்கக்கூடிய இந்த penguin galaxy, அதாவது N G C two nine three six, இந்த கேலக்ஸி நம்ம மில்கி வே போலவே ஒரு ஸ்பைரல் கேலக்ஸின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸ்பைரல்னா அதுக்கும் நம்ம மில்கி வே போலவே ஏகப்பட்ட கைகள் இருந்திருக்கணும். இந்த penguin கேலக்ஸியை ஆல்பர்ட் மார்த் அப்படிங்கிற ஒருத்தர் எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபோர் அப்பவே கண்டுபிடிச்சிருந்தாரு. ஹைட்ரா கான்ஸ்டலேஷனில் இருக்கக்கூடிய இந்த கேலக்ஸியில் penguin தான் நம்ம பூமியிலிருந்து பார்க்கும்போது தெளிவாக தெரியும்னு சொல்லப்படுது. இந்த penguin கேலக்ஸியோட மைய பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருக்குதான் உங்களால் நோட் பண்ண முடியும்.
Which means இந்த கேலக்ஸி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த முட்டை கேலக்ஸியை விட ரொம்ப யங்கஸ்டான கேலக்ஸியாக இருக்கலாம். அண்ட் புது புது நட்சத்திரங்கள் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு முக்கிய இடமா இந்த ஸ்பைரல் கேலக்ஸி இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ அந்த ரெண்டு கேலக்ஸியும் எப்படி ஒன்று ஒன்று மீட் பண்ணிச்சுன்னு தெரியல. பட் இந்த மீட்டிங் பாசிபிளி ஒரு கோடியில் ஆரம்பித்து பத்து கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். ஸோ இது ரெண்டுமே ஒவ்வொன்றா சுற்றி வரக்கூடிய பைனரி கேலக்ஸியாக இருந்து அதுக்கப்புறம் மர்ஜ் ஆக போதான்னு நம்மளுக்கு தெரியல. பட் இந்த ரெண்டு கேலக்ஸியுமே ஒரு கட்டத்தில் மீட் பண்ண அந்த இடத்துல டைட் பேக்டாக இருந்த எலிப்டிக்கல் கேலக்ஸி அதோடைய கிராவிடேஷனல் இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமா இப்போதைக்கு இந்த ஸ்பைரல் கேலக்ஸி அந்த பென்குயினை வந்து பார்த்தோன்னா பார்ட் பார்ட்டாக பிரிச்சுட்டு இருக்குங்க. ஸோ அந்த இன்ட்ராக்ஷன் இந்த ரெண்டு கேலக்ஸியும் ஒரு இடத்துல மோதி ரெண்டுமே ஒன்றாக போகுது. அதோடைய அந்த ப்ராசஸை தான் இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணுறீங்க. அந்த penguin கேலக்ஸியோட அந்த ஸ்பைரல் ஆர்ம்ஸ் அதோடைய கைகளும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய டஸ்ட் அண்ட் கேஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே இப்போதைக்கு எலிப்டிக்கல் கேலக்ஸி பக்கத்தில் இருக்க அந்த முட்டைக்குள்ளே விழுந்துட்டு இருக்கு. அதுதான் இப்போதைக்கு அந்த ஸ்பைரல் கேலக்ஸிக்கு ஒரு penguin ஷேப் வந்து கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அந்த ஸ்பைரல் கேலக்ஸியோட மையப்பகுதி தான் இந்த பென்குயினோட கண்ணாக இருக்குது. அதோடைய mokka உங்கள் கண்ணுக்கு தெரிகிற அந்த இடத்துல அதிகமான நட்சத்திரங்கள் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கான். இந்த இடத்துல அதிக கான்சன்ட்ரேஷனில் டஸ்ட் அண்ட் கேஸ் பார்ட்டிகல்ஸ் ஒன்றா சேரும்போது புது புது நட்சத்திரங்கள் ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு ஸ்டெல்லா நர்சரியாக இரு இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கீழே அதோடைய வால் பகுதியை நோக்கி நீங்கள் வந்தாலும் அங்கேயுமே நிறைய புது புது நட்சத்திரங்கள் ஃபார்ம் ஆகிறதுக்கான அறிகுறிகள் தென்பட்டிருக்கு. நம்ம ஹபிள் டெலஸ்கோப் தான் முதல் முதல்ல இந்த கேலக்ஸியை ஃபோட்டோ எடுத்துச்சு. அதை தொடர்ந்து தான் இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம james webb தன்னுடைய இன்ஃப்ராரெட் கேமராலையும் மெரிலையுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃபோட்டோவை எடுத்து கொடுத்துருக்கேன். அதில் நம்ம james webb எடுத்த அந்த ஃபோட்டோவையும் ஹபிள் எடுத்த அந்த ஃபோட்டோவையும் பேக் டு பேக் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு டீட்டெயில்டாக james webb அதோடைய ஃபோட்டோ எடுத்திருக்கணும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஹபிள் டெலஸ்கோப்பில் இல்லாத ஒரு முக்கியமான விஷயத்தை james webb கண்டுபிடிச்சிருக்கு. Penguin galaxy and egg கேலக்ஸியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு blue colour formation, blue colour cloud வந்து ஃபார்ம் ஆகிறத நோட் பண்ணியிருக்காங்க. மேபி ஹைட்ரஜன் க்ளவுடாக இருக்கலாம். பட் இதை பற்றின ரிசர்ச்சுங்கிறது இப்போதைக்கு டீட்டெயிலாக நடந்துட்டு இருக்கேன். இந்த எலிப்டிக்கல் கேலக்ஸி penguin கேலக்ஸியை கம்ப்ளீட்டாக மாற்றி அமைக்கிற அந்த காரணத்தினால இந்த கேலக்ஸிக்குள்ள ஒவ்வொரு வருஷமும் நூறுலேருந்து எண்ணூறு புது நட்சத்திரங்கள் ஃபார்ம் ஆகிறதா சொல்கிறாங்க. இதை நம்ம மில்கிவோட கம்பேர் பண்ணும்போது நம்ம கேலக்ஸியில் வெறும் ஒரு வருஷத்தில் அஞ்சுலேருந்து ஆறு நட்சத்திரங்கள் தான் ஃபார்ம் ஆகுமாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, பத்து மடங்கு அதிக நட்சத்திரங்கள் இந்த penguin கேலக்ஸியில் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இதே ஜேம்ஸ் வெப்போட மிரி மிட் இன்ஃப்ராரெட் அந்த கேமரா எடுத்த புகைப்படத்தின் மூலியமா உங்களால் இன்னும் தெளிவாக அந்த ஸ்டார்ஸ் எங்கே ஃபார்ம் ஆகுதுங்கிறத பார்க்க முடியும். இந்த பர்பிள் அண்ட் வயலட் கலரில் காமிக்கப்பட்டிருக்க அந்த ஏரியாஸ் எல்லாத்துலேயுமே அதிகமான நட்சத்திரங்கள் தொடர்ந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்கான். ஸோ நட்சத்திர ஃபார்மேஷனை இன்னும் தெளிவாகவே உங்களால் மிட் இன்ஃப்ராரெட் கேமராவில் பார்க்க முடியுது. அண்ட் அந்த கேஸ் கிளவுட்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மற்ற கேலக்சிஸுமே உங்களால் தெளிவாக பார்க்க முடியும் நம்புறேன். ஸோ அந்த penguin galaxy எவ்வளோ ஆக்டிவாக இருக்குங்கிறத இந்த ஒரு புகைப்படம் தெளிவாக நம்ம கண்ணில் காட்டுது. ஸோ இப்படி புது புது நட்சத்திரங்கள் ஃபார்ம் ஆகி அது கம்ப்ளீட்டாக அழியாது. ஸோ தொடர்ந்து இந்த கேலக்ஸிக்குள்ள அது செட்டில் ஆக தான் பார்க்கும். அண்ட் இந்த கேலக்ஸியுமே பக்கத்தில் இருக்கிற எலிப்டிக்கல் கேலக்ஸி கூட ஒன்றா மர்ஜ் ஆகி தன்னுடைய கேஸ் கிளவுட்ஸ் அண்ட் புது நட்சத்திரங்கள் சொல்லி எல்லாமே ஒன்றா ஒரு புது கேலக்ஸி தான் உருவாக்க ட்ரை பண்ணும். ஸோ ரெண்டு புது பேரடைகள் மர்ஜ் ஆகிறத தான் நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். இதை ஸ்டடி பண்ணுறது மூலியமா நம்ம மில்கி வே கேலக்ஸியோட அந்த ஃபியூச்சரை இன்னும் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம மில்கி வே இருக்கல, அது பக்கத்தில் இருக்க ஆண்ட்ரமெடா கேலக்ஸியோட மோத தான் போயிட்டு இருக்கு. நம்ம மில்கி வே ஒரு ஸ்பைரல் கேலக்ஸியாக இருக்கு, பக்கத்தில் இருக்க ஆண்ட்ரமெடா ஒரு பார்டு ஸ்பைரல் கேலக்ஸி, எலிப்டிக்கல் இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது ரெண்டு கேலக்ஸியுமே இந்த மாதிரி ஒரு penguin ஷேப்பை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அண்ட் மோதிர அந்த சமயத்தில் ரெண்டு கேலக்ஸியுமே ஒன்றா சேர்ந்து மில்ட்ரோமெடான்னு சொல்லி ஒரு கேலக்ஸியை ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்க நம்ம உயிரோட இருக்க போகிறதில்ல. பட் அது எப்படி நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை இந்த penguin அண்ட் எக் கேலக்ஸி நம்ம கிட்ட கொடுக்குது. இந்த ரெண்டு கேலக்ஸியில் ஏதாச்சும் ஒன்று ஹெவியாக இருந்திருந்தா இன்னத்துக்கு அந்த மர்ஜர் நடந்து முடிஞ்சிருக்குமா? பட் ரெண்டுமே ஈக்குவலான மாசில் இருக்க அந்த காரணத்தினால இந்த மர்ஜர் அடுத்த ஒரு நூறு கோடி வருஷங்களுக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஒரு பொறுமையான மர்ஜர் தான். பட் கூடி சீக்கிரம் ரெண்டு கேலக்ஸியுமே ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய கேலக்ஸி உருவாக்க போகுது. அந்த penguin போட்ட முட்டைக்கு என்ன பேர் வைப்பீங்க? பட் இந்த ரெண்டு கேலக்ஸியை தாண்டி எப்போவுமே இந்த கேலக்ஸியை ஃபோட்டோ எடுக்கும்போது இது கூடவே சேர்ந்து இன்னொரு கேலக்ஸி இன்னொரு பேரடே நம்ம கண் முன்னாடி வந்து நிற்கும். அது இந்த ஓரத்தில் இருக்க தெரியுதா? P G C one two three seven one seven two அப்படின்னு சொல்லப்படுற இந்த கேலக்ஸி நம்ம பூமியிலிருந்து வெறும் நூற்றி இருபது மில்லியன் ஒளியாண்டுகள் தள்ளி தான் இருக்கு. அதாவது பின்னாடி இருக்கக்கூடிய penguin அண்ட் எக்குக்கு முன்னாடி தான் இந்த கேலக்ஸி இருக்கு. James Webb இன்ஃப்ராரெட்ல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கேலக்ஸி உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. பட் மோஸ்ட்லி இந்த ஆர்ப் ஒன் ஃபார்ட்டி டூ பக்கத்தில் எப்போதுமே இந்த கேலக்ஸி இருக்கும். நம்ம கேலக்ஸி நார்மலாக இருக்கனால இது அந்த ஆர்ப்புக்குள்ளே வராதுங்க. இந்த பக்கத்தில் இருக்க பிஜிசி கேலக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைரல் டைப் கேலக்ஸிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. லைக் நம்ம மில்கி வே மாதிரி. பெருசாக இன்ட்ரெஸ்டிங் எதுவும் இல்லாத அந்த சமயத்தில் அது ஒதுக்கி வச்சிருக்காங்க. பட் அந்த கேலக்ஸிக்கு முன்னாடி ரெண்டு பிரகாசமான நட்சத்திரங்களை உங்களால் பார்க்க முடியும். இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் ஆக்சுவலாக நம்ம மில்கி வே கேலக்ஸிக்குள்ளே தான் இருக்கு. ஸோ இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு புகைப்படத்தில் மில்லியன் கிலோமீட்டர் முந்நூறு இருநூறு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க அந்த பொருளும் நம்ம மில்கி வே கேலக்ஸிக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களும் எவ்வளோ அழகாக போகிறது இருக்குன்னு பெர்ஸ்பெக்டிவ்னு சொல்லுவாங்களே, அது பர்ஃபெக்டாக இந்த ஒரு ஃபோட்டோவில் சிங்க் ஆகுது. இந்த penguin அண்ட் எக் கேலக்ஸியை நம்ம இன்னும் தொடர்ந்து படிக்கிறது மூலியமா நம்ம கேலக்ஸியை பற்றின இன்னும் பல உண்மைகளை தெரிஞ்சுக்க முடியும். penguin பறக்காதுன்னு யாருங்க சொன்னா? This is Unsigned signing off.